ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி ஐசிசி சாம்பியன் ட்ராஃபி எங்கள் நாட்டில் வந்து விளையாட வேணாம், அவங்கள இந்த தொடர்லேருந்தே தூக்கினுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐசிசிக்கு ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க பாகிஸ்தான் அணி கிரிக்கெட் வாரியம். ரொம்பவே அதிர்ச்சி தகவலாக இருக்குது. கண்டிப்பாக இந்திய அணி வீரர்களும் இந்திய அணி ரசிகர்கள் எல்லாருமே கோவத்தில் இருக்காங்க. அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டோங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்திய அணி பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை சூப்பராக வின் பண்ணிவிட்டு பயங்கரமாக செலப்ரேஷன் பண்ணிவிட்டு இந்தியாவுக்கு வந்து சேர்ந்து அடுத்து ஸ்ரீலங்கா சீரீஸுக்கெல்லாம் ரெடி ஆகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இப்போ ஐசிசி சாம்பியன் ட்ராஃபி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து பிப்ரவரி மந்தில் அது வந்து பாகிஸ்தானில் நடக்க போகுதுன்னு ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்திய அணியின் பிசிசிஐ என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கள் பாகிஸ்தான்லலாம் விளையாட மாட்டோம்பா, நீங்கள் அத்தை எங்கன்னா தொடர் வேறு எங்கன்னா மாற்றுங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஐசிசிக்கு கோரிக்கை வச்சுருக்காங்க நம்ம இந்திய அணி பிசிசிஐ. அவங்க ஐசிசி என்ன ஒன்றும் கரெக்டாக முடிவு சொல்லலை. ஆனால் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் என்ன சொல்கிறாங்க, இந்திய அணி எங்கள் நாட்டில் வந்து விளையாடினா விளையாட சொல்லுங்க, இல்லைனா டீமே வேணாம், நாங்கள் இருக்கிற ஏஐ டீம் வச்சு டோர்னமெண்ட் நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐசிசிக்கு கோரிக்கை வச்சுருக்காங்க. ஏன்னா இது இந்தியா வந்து நிறைய டைம் இதுமாதிரி பண்ணியிருக்காங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் T T T twenty world cup பாகிஸ்தானில் தான் நடக்க வேண்டியது, இந்திய அணிக்கோசரம் தான் வேறு ஒரு நாட்டுக்கு யூஎஸ்ஏக்கு மாற்றினாங்க. அதே போல் இந்த வாட்டியும் ஐசிசிக்கு நம்ம பிசிசிஐ கோரிக்கை வச்சனால பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் பயங்கரமாக காண்டாயிட்டாங்க. ஏன் எங்கள் நாட்டில் விளையாடினா என்ன, நாங்கள் என்ன பண்ண போகிறோம், ஐசிசி சாம்பியன் ட்ராஃபி எங்கள் நாட்டில் தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஒரு கோவத்தோட ஐசிசி கிட்ட புகார் வச்சுருக்காங்க. அதுக்கு ஃபைனலாக பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் என்ன சொல்கிறாங்கன்னா, அதெல்லாம் தெரியாதுங்க, எங்கள் நாட்டில் தான் இந்த வருஷம் நடந்தாகணும், இந்த சாம்பியன் ட்ராஃபி எங்கள் நாட்டில் தான் நடக்கணும், நீங்கள் வேறு எங்கேயும் மாற்றக்கூடாது, இந்திய அணி வரலன்னா பரவாயில்ல, அவங்க வரலன்னு சொல்லிட்டு டீமை கேன்சல் பண்ணுறங்க, மீதி ஏஐ டீம் வச்சு டோர்னமெண்ட் நடத்துங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆதங்கமாக பேசியிருக்காங்க பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம். எனக்கு என்னமோ அது எங்கே ஏன் தான் விளையாட மாட்டுறாங்கன்னு தெரியல. ஏன்னா நம்ம பாகிஸ்தான் அணி பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்து ஐம்பது ஓவர் உலகக்கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் விளையாடினாங்க. அதே போல் இந்தியா போய் விளையாடலாம் பாகிஸ்தானில் என்ன இருக்குது, அது ரொம்ப பகை ஓகே, தீவிரவாதி நாடு எல்லாம் ஓகே, பட் ஃபுல் சேஃப்டியோடு தான் நம்ம இந்தியா கண்டிப்பாக விளையாடுவாங்க எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால் ஏன் இந்த மாதிரி ஒரு போக மாட்டுறாங்க பிசிசிஐ ஏன்னு சொல்லிட்டு ஒன்றும் தெரியல. ஏன்னா பொலிட்டிஷியன் ரீதியாக என்ன ப்ராப்ளம் இருக்கான்னு தெரியல. பட் இந்திய அணி ஐசிசி சாம்பியன் ட்ராஃபி கண்டிப்பாக பங்கேற்றா வெற்றி போடுவாங்க எனக்கு தெரியும். ஆனால் இந்த மாதிரி ஒரு சூழ்ச்சியால் இந்திய அணி வெளியே போயிடுச்சுன்னா ரொம்பவே கஷ்டங்க. ஏன்னா இந்திய அணி பயங்கரமான ஒரு ஃபார்மில் இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக அவங்க எப்படி சொல்கிறது, தொடரில் கண்டினியூ பண்ணால் கண்டிப்பாக கோப்பை வெல்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஏன்னா இந்திய அணி பார்த்து நிறைய டீம் பயந்துட்டு இருக்காங்க. ஏன்னா மூன்று விதமான ஃபார்மட்டு டாமினேஷன் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ கரண்ட்டில். அதனால் இந்திய அணி ஐசிசி சாம்பியன் ட்ராஃபி கண்டிப்பாக விளையாடணும். அது பாகிஸ்தான்லையும் சரி, எங்கே விளையாடினாலும் சரி, பட் இந்திய அணி எட்டில் ஒரு டீமாக கண்டிப்பாக போய் விளையாடணும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பாகிஸ்தான் வாரியம் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி டே பை டே சேனலில் அப்டேட் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.